மஹிந்த ராஜபக்சவினுடைய மூத்த சகோதரர் சமல் ராஜபக்ச நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைத்து நீண்ட நேரம் விசாரிக்கப்பட்டிருக்கின்றார். எது சம்பந்தமான விசாரணை, என்ன நடந்தது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்கலாம். அதே வேளையில் இன்னும் பல பல விசாரணைகள் நடத்தப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. மிக முக்கியமான பெண் அரசியல்வாதி ஒருவர் உட்பட 6 பேர் இன்னமும் விசாரிக்கப்பட இருக்கின்றார்களாம். அதே வேளையில் சமல் ராஜபக்ச அவர்களுடைய இளைய மகன், அவர் தற்பொழுது அமெரிக்காவில் இருக்கின்றார். அவருக்கு சர்வதேச போலீசு கூடாக ரெட் நோட்டீஸ் விடுவதற்கான நடவடிக்கைகளை எடுக்கும்படி நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். இப்படியாக பல பல முக்கியமான செய்திகள் எல்லாம் கிடைத்திருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து விரிவாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களோட கசப்ப தேரருக்கு வந்து நேற்றும் பிணை கிடைக்கல, நேற்றும் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து பிணை கிடைக்கல. அது சம்பந்தப்பட்ட செய்திகளையும் பார்க்க இருக்கின்றோம். வவுனியா வடக்கு நெடுங்கேணியில் நேற்று மக்கள் அனைவரும் திரண்டு மிக பெரும் ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்றை நடத்தியிருக்கின்றார்கள். எதற்காக அந்த பேரணி நடத்தப்பட்டது, மக்களுடைய கோரிக்கை என்னவாக இருந்தது, அது சம்பந்தமாகவும் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் கருத்தோவிய பகுதியில் இந்தியா வந்து இலங்கைக்கு 400 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்குத்தானே, அது சம்பந்தமாக ஒரு கருத்தோவியம். 2 பேருக்கு அது பிடிக்கல, காசு கொடுத்தது வந்து பிடிக்கல. ஆர் அந்த 2 பேர் என்பதை கருத்தோவிய பகுதியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. வாருங்கள் காணொளிக்குள் போகலாம். மஹிந்த ராஜபக்சவினுடைய மூத்த சகோதரர் சமல் ராஜபக்ச, அதாவது அந்த 4 ராஜபக்ச சகோதரர்களையும் மூத்தவர் தான் சமல் ராஜபக்ச. நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டு நீண்ட நேரம் விசாரணை நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. என்ன விசாரணைன்னு சொன்னா, போன வருஷம் கைது செய்யப்பட்ட மிக முக்கியமான பாதாள உலக குழு உறுப்பினர் கெஹல் பத்ர பத்மே அவருக்கும் சமல் ராஜபக்சவுக்கும் இடையில தொடர்புகள் இருக்கா, அப்படி தொடர்புகள் இருந்தா என்ன விதமான தொடர்புகள், பண கொடுக்கல் வாங்கல்கள் ஏதாவது இருந்ததா, ஆயுத கடத்தல்கள் ஏதாவது இருந்ததா, போதைப்பொருள் சம்பந்தமான ஏதாவது தொடர்புகள் இருந்ததான்னு சொல்லி சகல விதமான கேள்விகளும் கேட்டு குடைந்தெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே குற்றப்புலனாய்வு பிரிவினர் நேற்று சமல் ராஜபக்சவிடம் கடுமையான விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே தகவல்கள் வெளியாகி இருந்தன. கெஹல் பத்ர பத்மே வந்து வாக்குமூலம் கொடுத்திருந்தவர் தான் வந்து நிறைய அரசியல்வாதிகளோட நெருங்கி செயல்பட்டதாக, அந்தந்த அரசியல்வாதிகள் கொடுத்த எல்லா பணிகளையும் தான் செய்ததாக ஏற்கனவே வாக்குமூலம் கொடுத்திருந்தவர். அப்பயே செய்திகள் வந்திருந்தது, நிறைய முக்கியமான அரசியல்வாதிகள் எல்லாம் மாட்ட போயினோம், எல்லாருடைய பேர் விவரம் வந்து எடுத்தாச்சுன்னு சொல்லி. இப்ப பார்த்தா ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரணைகள் போய்கொண்டே இருக்குது. அதில் மிக முக்கியமான ஆள் தான் வந்து சமல் ராஜபக்ச. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மஹிந்த ராஜபக்ச இருக்காரு தானே, மஹிந்த ராஜபக்சவோட ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவை, ஒரு தடவை மட்டுமில்லை, ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவை வெவ்வேறு சந்தர்ப்பங்கள்ல கெஹல் பத்ர பத்மே வந்து பக்கத்துல இருந்து போட்டோஸ் எடுத்துக்கார். வேற வேற ஃபங்க்ஷன்ல எப்படி எடுக்க முடியும்? இப்போ ஒரு இடத்துல ஒரு போட்டோ எடுத்தா சொல்லலாம், ஏதோ கண்ட இடத்துல ஜனாதிபதியோட ஒரு செல்ஃபி எடுத்தார். இது பாத்தீங்கன்னு சொன்னா வேற வேற சந்தர்ப்பங்கள்ல ஒரு வீட்டுல ஒரு ஹோலுக்குள்ள இந்த மாதிரி வேற வேற சந்தர்ப்பங்கள் எல்லாம் வந்து மஹிந்த ராஜபக்சவுக்கு பக்கத்தில் நிற்கிறார் கெஹல் பத்ர பத்மே. அப்ப சமல் ராஜபக்சவுக்கு பழக்கம் இல்லாமல் இருக்குமா? பழக்கம் இருக்கும். எனவே அது சம்பந்தமான விசாரணைகள் தான் நேற்று நடத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் மற்றொரு முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க அவரிடமும் நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை நடத்தி இருக்கின்றார்கள். இதே பிரச்சனை தான், அதாவது கெஹல் பத்ர பத்மியோட என்ன விதமான தொடர்பு என்று சொல்லி அவரிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. பிறகு ரெண்டு பேருக்கும் விசாரணை முடிஞ்சு வெளியில வந்தோடனே சமல் ராஜபக்ச அதில் நிற்கவே இல்லை, ஊடகவியலாளர்களை சந்திக்கவே இல்லை, நைசா ஓடிட்டார், அங்கே இருந்து பதில் சொல்லவே இல்லை. பிரசன்ன ரணதுங்க வந்து ஊடகவியலாளர்களை சந்திச்சு ரெண்டு மூணு கேள்விகளுக்கு வந்து பதில் சொன்னவர். தான் வந்து எந்த விதமான குற்றமும் செய்யலை, தனக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி போட்டு அவர் விட்டுட்டு போயிட்டார். எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் இவர்களிடம் இன்னும் விசாரணைகள் எதிர்காலத்திலே நடக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கெஹல் பத்ர பத்மையுடன் தொடர்பில் இருந்தார்கள் என்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இன்னும் ஒரு 6 அரசியல்வாதிகள், முக்கியமான அரசியல்வாதிகள் வரும் நாட்களில் விசாரிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த 6 முக்கியமான அரசியல்வாதிகள்ல ஒரு பெண் அரசியல்வாதி ஒருவரும் இருக்கின்றார். அந்த பெண் அரசியல்வாதி சாதாரண அரசியல்வாதி இல்லை. தற்போதைய சூழ்நிலையில் பல முக்கியமான அரசியல் மாற்றங்களுக்கு அந்த பெண் அரசியல்வாதி தான் காரணம் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆரண்டு தெரியல, இப்படித்தான் தகவல் வந்திருக்குது, முக்கியமான பெண் அரசியல்வாதி என்று சொல்லி ஆரண்டு தெரியல, இனி விசாரணைக்கு கூப்பிடைக்கான் தெரியும். எனவே கெஹல் பத்ர பத்மையுடன் தொடர்பிலே இருந்தார்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு 6 அரசியல்வாதிகள் வரும் நாட்களில் விசாரிக்கப்பட இருக்கின்றார்கள். இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாமல் ராஜபக்ச விசாரணைக்கு செல்கின்றார் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு. அவரிடமும் இதே கேள்விதான், கெஹல் பத்ர பத்மியோட என்ன தொடர்பு என்று சொல்லி. எனவே அந்த கேள்விகளுக்கு வந்து நாமல் ராஜபக்ச பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அங்கால மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா FCID, அதாவது நிதியியல் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நாமல் ராஜபக்சவினுடைய அம்மா ஷிராந்தி ராஜபக்ச இன்று செல்கின்றார். இரண்டு பேருமே வந்து வாக்குமூலம் கொடுக்க செல்கின்றார்கள். இன்றைக்கு இன்னும் சில மணி நேரங்களில் என்னென்ன பரபரப்பான செய்திகள், என்னென்ன பரபரப்பான சம்பவங்கள் எல்லாம் நடக்கும் என்று சொல்லி எங்களால் ஊகிக்க முடியாது. எனவே நடக்கும் வரைக்கும் நாங்கள் பொறுமையாக இருந்து பார்க்கணும் என்ன நடக்க போகுது என்று சொல்லி. இதுக்கிடையில உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சம்பத் மனம்பேரி ஏற்கனவே போன வருஷம் கைது செய்யப்பட்டவர். அந்த சம்பத் மனம்பேரி, அதாவது அங்கால கெஹல் பத்ர பத்மே, இங்கால நாமல் ராஜபக்ச, நடுவில் இருக்கிறவர் தான் சம்பத் மனம்பேரி. கெஹல் பத்ர பத்மையோடையும் நல்ல மாதிரி, நாமல் ராஜபக்சவோடையும் நல்ல மாதிரி. எனவே நடுவில் ஒரு மீடியேட்டர் மாதிரி இவர் இருந்திருப்பார் போலருக்கு. அவர் வேற நிறைய வாக்குமூலங்களை வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இப்ப குற்றப்புலனாய்வு பிரிவினர் எல்லாத்தையும் கூட்டி வச்சு எல்லா ஃபைலையும் ஓபன் பண்ணி இன்றைக்கு நாமல் ராஜபக்சவிடம் பல கிடுக்குப்பிடியான கேள்விகள் கேட்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். சமல் ராஜபக்சவினுடைய இளைய மகன், மூன்றாவது மகன், அவருடைய பேர் வந்து ஷமீந்திர ராஜபக்ச.
இப்ப எங்க இருக்காருன்னு சொன்னா அமெரிக்காவில் இருக்கிறார். அவரை கைது செய்ய சொல்லி இப்ப நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று ஒரு வழக்கு ஒன்று நடந்தது. அந்த வழக்கில் வந்து பிரதானமான சூத்திரதாரி இவர்தான் என்று சொல்லி, எனவே அவரை வந்து கைது செய்ய சொல்லியாச்சு. அப்ப ஆள் எங்கே என்று சொன்னா ஆள் வந்து நாட்டில் இல்லை, ஆள் அமெரிக்காவில் இருக்கிறார். அமெரிக்காவில் இருந்தா போல சும்மா விடுறதா? உடனடியாக சர்வதேச போலீஸோட தொடர்பு கொண்டு சர்வதேச பொலிசு கூடாக, இன்டர்போல் பொலிசு கூடாக ரெட் நோட்டீஸ் விட சொல்லி நீதிபதி அனுமதி கொடுத்துட்டார். எனவே உடனடியாக இப்ப குற்றப்புலனாய்வு பிரிவினர் சர்வதேச போலீஸோட தொடர்பு கொண்டு ரெட் நோட்டீஸ் விடப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மிக விரைவில் அவருக்கு சமீந்திர ராஜபக்சவுக்கு ரெட் நோட்டீஸ் விடப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே சமல் ராஜபக்சவினுடைய மகன் சமீந்திர ராஜபக்ச என்று சொன்னா நாமல் ராஜபக்சவினுடைய கசின், அதாவது ஒன்று விட்ட சகோதரன். அப்ப யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா ராஜபக்ச குடும்பத்துல நாமல் ராஜபக்சவுக்கு நிறைய வழக்குகள், அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா யோசித ராஜபக்சவுக்கு ஒரு பக்கம் நிறைய வழக்குகள், அவர்களுடைய அம்மாவுக்கு வழக்கு, பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா சமல் ராஜபக்சவுக்கு வழக்கு. சமல் ராஜபக்சவினுடைய மூத்த மகன் சசீந்திர ராஜபக்ச ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பிணை கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி பல தடவைகள் பிணைக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இப்பதான் பிணையில வந்திருக்கார் வெளியில. அது ஒரு பக்கம் போய் கொண்டிருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இளைய மகனை வந்து விசாரணைக்கு வர சொல்லி அங்கால கோத்தாபய ராஜபக்சவுக்கு ஏற்கனவே அழைப்பாணை அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. கடைசியா கூட்டி கழிச்சு பார்த்தா ராஜபக்ச குடும்பத்துல தனியா ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ச மட்டும் இப்ப மிஞ்சி போயிருக்கிறார். அவரும் நிறைய குற்றங்கள் செய்தவர். ஆனா ஏன் அவருக்கு எதிராக இன்னும் ஒரு தரம் ஒரு வழக்கும் போடல என்று சொல்லி தெரியல. அவர் மட்டும் இப்ப மிஞ்சி போயிருக்கிறார். அவரை தவிர மிச்ச முழு பேருக்கு எதிராகவும் வழக்குகளும் விசாரணைகளும் வந்து துரிதப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்தது எங்கட கசப்ப தேரர், அவருக்கு வந்து பிணையே கிடையாது. நேற்றும் வந்து நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு விசாரணைகள் நடந்தது. நீதிபதி சொல்லிப்பட்டார் பிணை தரவே முடியாதுன்னு சொல்லி இந்த மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்தும் விளக்கமறியல் இருங்கோ, போய் அதே சிறை சாப்பாடை சாப்பிடுங்கோ, உண்ணாவிரதம் இருந்தாலும் சரிதான், நீங்கள் என்ன இருந்தாலும் சரிதான், ஜெயிலுக்குள்ளாம் கிடக்கணும் என்று சொல்லி நீதிபதி சொல்லிட்டார். அதால நேற்று அவருக்கு பிணை கிடைக்கல. உங்களுக்கு தெரியும் பிணையில வெளியில வரணுன்றதுக்காக என்னென்ன நாடகங்கள் எல்லாம் போட்டவை என்று சொல்லி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் கூட முறைப்பாடு செய்து ரிட் மனு போட்டு அந்த வழக்கு விசாரணை இன்றைக்கு வருது. இன்றைக்கு 3ஆம் தேதி அந்த வழக்கு விசாரணை வருது. எனவே இன்றைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் என்ன விதமான முடிவை எடுக்க போகுது என்று சொல்லி தெரியல. நேற்று திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் சொல்லி இருக்குது, உங்களுக்கு பிணையும் கிடையாது ஒன்றும் கிடையாது, போய் ஜெயிலுக்குள்ள இருங்கன்னு சொல்லி. எனவே இந்த மாதம் 9ஆம் தேதி வரை அவரும் அவரோட சேர்ந்த 4 பிக்குமாரும் இன்னும் ஒரு 6 பேர், மொத்தம் 10 பேர், அவர்கிட்ட டீமில் வந்து 10 பேர். ஏண்டா அந்த புத்தர் சிலையை கொண்டு போய் வச்சோம்னு சொல்லி நான் நினைக்கிறேன் உள்ளுக்கு இருந்து யோசிப்பினம் போறதுக்கு, ஒவ்வொரு நாளும் யோசிப்பினம் போறதுக்கு, தேவையில்லாத வேலையை பார்த்து அந்த ஒரு டீ கடையை வந்து பெருப்பிக்கிறதுக்காக தேவையில்லாத வேலை பார்த்து பொலிசுக்காரருக்கு கன்னத்தை பொத்தி அடித்து தேவையில்லாமல் ஊரை கூட்டி பிரச்சனையை உருவாக்கி இனி கனவுல நினைக்க மாட்டோம். என்ன சொல்லுங்க அவன், இந்த தண்டனைக்கு தேவைதான். இந்த மாதிரி 4 பேரை போட்டு இறுக்கி பிடிக்க மற்றாக்கள் வந்து ஓட்டோமேட்டிக்காக திருந்துவினம் சொல்லி அந்த செத்த மாட்டிலேருந்து உண்ணி கலர்ற மாதிரி அதே மாதிரி இவைக்கு போட்டு பிடிக்கிற பிடியில மற்றாக்கள் ஓட்டோமேட்டிக்காக அடங்குவினம். இனிமேலும் நெச்சும் பார்க்க மாட்டோம். புத்தர் சிலையை காவி கொண்டு அங்கே இங்கே போறது, கண்ட இடத்துல கொண்ட வைக்கிறத கனவுல நெச்சு பார்க்க மாட்டோம். இந்த மாதிரி 4 பேருக்கு தண்டனை கொடுத்தா ஓம் தானே.
வவுனியா வடக்கு நெடுங்கணி பகுதியில் நேற்று மக்கள் பெருமளவில் ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்றை நடத்தியிருக்கின்றார்கள். எதற்காக இந்த ஆர்ப்பாட்ட பேரணி என்று சொன்னால், அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற கிவுல் ஓயா திட்டம், அந்த கிவுல் ஓயா திட்டம் வேண்டாம், அது இனப்பரம்பலை உருவாக்குகிறது, சிங்கள குடியேற்றங்களை உருவாக்குவதற்கான ஒரு தொடக்க புள்ளி தான் இந்த கிவுல் ஓயா திட்டம், எனவே இதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லி ஏராளமான மக்கள் ஒன்று கூடி நேற்று நெடுங்கணி பேருந்து தரிப்பிடத்திலிருந்து ஆரம்பிச்சு ஒரு ஊர்வல பேரணி நெடுங்கணி பிரதேச செயலகத்துக்கு சென்று முடிவடைந்தது. பிரதேச செயலாளரிடம் இது சம்பந்தமான கடிதம் ஒன்றும் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தியிருந்தார்கள். எனவே இதற்கான பதிலை அரசாங்கம் மிக விரைவில் வழங்க வேண்டும் என்றுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு ஒரு பார்சல் ஒன்றை கொடுக்கிறார். 400 கோடி என்று சொல்லி அதில் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது இந்தியாவினுடைய வரவு செலவு திட்டத்தில் 400 கோடி ஒதுக்கப்பட்டது. அப்ப நரேந்திர மோடி அவர்கள், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த பார்சலை கொடுக்கிறார். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா பத்தைக்குள்ள ரெண்டு பேர் நிக்கணும். ஒரு ஆள் நாமல் ராஜபக்ச, மற்றவர் சஜித் பிரேமதாசா. ரெண்டு பேர்ட்ட முகமும் சரியில்லை, ஆட்களுக்கு சரியான மண்ணை. ஏன் ஜனாதிபதிக்கு போயிட்டு 400 கோடியை கொடுக்குறீங்கன்னு சொல்லி அவைக்கு சரியான கவலை. ஏனண்டா இதை வச்சு அரசியல் ஒன்றும் செய்ய முடியாது தானே, அதால கவலையில் இருக்கணும். நாட்டுக்கு 400 கோடி ரூபாய் வருது என்று நினைச்சு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு அதுக்குள்ள தங்களுக்கு அரசியல் பிழைக்குது என்று சொல்லி போட்டு துக்கத்தில் இருக்கணும் ரெண்டு பேரும். ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.